11 வருஷத்துக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய நட்பு கிரகமான புதன் பகவானின் வீட்டில் அமர்கிறார். புதன் வீட்டுல குரு அமர்றது அவ்வளவு பெரிய குபேர யோகம்னு சொல்லுவாங்க. புதன் பகவான் வீட்டில், அதுவும் மிதுன ராசியில் குரு பெயர்ச்சி நடக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில பண வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். குடும்ப அமைதி அப்படிங்கிறது ஏற்படும். வெளிப்படையா சொல்ல போனா நல்ல காலம் பிறக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதுல விழல, பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கும். போராட்டம்ங்கிற சூழ்நிலையை தாண்டி மன நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் நடைபெறும். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல் மாற்றப் போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து, ஒரு ஞானத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது அப்படிங்கிறதா உண்மை. அதுவும் புதன் வீட்டில் குரு அமரும் போது இந்த குபேர குரு பயிற்சி அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு விதமான பலன்களை தாண்டி ஒரு புத்திமதியை தருவார். எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சிங்க. புதன் வீட்டில் குரு அமரும் போது என்ன செய்வார்னா, நமக்கு இப்போ ஒரு பிரச்சனையே நடந்தாலும் கரெக்டு, இது நல்லதுதான், இந்த விஷயம் நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கத்துக்க போறோம்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. அதுதான் உண்மை. இந்த வீடியோல குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்டா கொடுக்க போறேன், கண்டிப்பா கேளுங்க. இந்த குரு பெயர்ச்சியை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த தொழில் தொடங்க வேண்டும் என்றாலும் முக்கியமாக நாம பார்க்க வேண்டிய பெயர்ச்சி குரு பெயர்ச்சி தான். ஒருத்தர் கல்யாணம் ஆகணுமா குரு பெயர்ச்சி தான், குழந்தை பிறக்கணுமா குரு பெயர்ச்சி தான், புதுசா தொழில் தொடங்கணுமா குரு பெயர்ச்சி தான். எல்லாமே குரு பகவானை பொறுத்து நடக்கக்கூடிய பெயர்ச்சி தான் குரு பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. குரு பெயர்ச்சி வந்துருச்சுனாலே 10 தீபாவளிக்கு சமம், 5 பொங்கலுக்கு சமம், 2 பிறந்த நாளுக்கு சமம். அவ்வளோ ஒரு பெஸ்டான பயிற்சி. நான் ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு விஷயம் நல்லா தெளிவா சொல்றேன். குரு பெயர்ச்சியை கொண்டாடுங்கள். குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த 2025 பலவிதமான திருப்பு முனைகளை ஏற்படுத்தும். சார் எனக்கு நல்லா நடக்கும், எனக்கு நல்லா நடக்காது, எனக்கு அப்படி சொல்றாங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். இந்த வீடியோவை கேளுங்க. கண்டிப்பா குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வை பலம் பெறும். குரு பெயர்ச்சி மே மாதம் நடைபெறுகிறது. இந்த மே மாதம் குரு பெயர்ச்சி நடந்த 18 நாட்களில் குரு பார்வை அப்படிங்கிறது தொடங்கும். குரு பார்வை தொடங்கிச்சுன்னா ரொம்ப பலம் அதிகமாகும். அதுவும் குரு பகவான் மிதுன ராசியில் புதன் பகவானுடைய வீட்டில் சஞ்சரிப்பதனால் வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு என்னத்தையும் செய்யலாங்கிற ஒரு தைரியமா இறங்குவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல இருந்தார். ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. என்னதான் தேவகுரு அசுரகுரு வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லதை செய்ய மாட்டார். இப்பொழுது புதன் அப்படிங்கிற வீட்டுல உட்கார்றதுனால வாரி வழங்குவார். சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட உங்க வனவாசம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில யதார்த்தம் அப்படிங்கிறது நன்மை பெறும். சொல்ல போனா வெற்றிங்கிறது 2025 குரு பெயர்ச்சியில நிறைய பேர் கொடுக்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சி குபேர குரு பெயர்ச்சியா இருக்க போகுது. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளவு ஒரு பெஸ்டான வீடியோவா இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ராசினருக்கும் ஒருவித நன்மையும் ஒருவித கெடுதலும் சேர்ந்து பெஸ்டா கொடுக்க போறாருங்கிறதா உண்மை. யாருக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் தராருங்கிறதையும் கேளுங்க. குரு பெயர்ச்சி ஒரு மனிதனுக்கு ஒரு 12 வருஷம் கழிச்சு திருப்தியை கொடுக்கும் அப்படின்னா தனுசு ராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி திருப்தி மட்டும் இல்லைங்க, சந்தோஷத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறதா உண்மை. ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, உங்களுடைய 7ஆம் இடம்ங்கிற கலத்திர ஸ்தானத்துல குரு வரார். குருவுடைய சொந்த வீட்டுக்கு சொந்த பார்வையில 7வது பார்வையா கிடைக்கும் போது உங்களுக்கு விபரீத அதிர்ஷ்ட ராஜயோகம் ஏற்பட போகிறது. தனுசு ராசினியர்களே, இந்த விபரீத அதிர்ஷ்ட ராஜயோகம் என்ன செய்யும்னா, எந்த தனுசு ராசினியர்களாக இருந்தாலும் சரி, அடுத்த ஒரு ஆண்டிற்குள் திருமண வயதை அடைந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக சுப திருமணம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. இந்த சுப திருமணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பா ஒரு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். தனுசு ராசினியர்கள் யாருடைய பிரச்சனைக்கும் செல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத மன வருத்தங்கள், சில கோட்பாடுகள் கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு பொழுதுபோக்கா கூட எந்த விஷயத்திலையும் யாரையும் நீங்க ஹர்ட் பண்ணலனாலும் உங்க மனசை லாஸ்ட் 3 மாசமா நிறைய பேர் கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, காயப்படுத்தியிருப்பாங்க. உங்களுக்கு வலிகள் உண்டு. நீங்களும் சாதாரண இயல்பான மனிதன் என்பதை மறக்கடிக்கக்கூடிய சில நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்கும். தனுசு ராசினியர்களே, குரு 7ஆம் இடத்தில் செல்கிறார், புதன் பகவானின் வீட்டில் செல்கிறார். திடீரென்று மேரேஜ் நிறைய தனுசு ராசினியர்களுக்கு ஏற்படும். சற்று கவனம் தேவை. யோசித்து கவனமா செயல்படுங்க, அவசரப்பட்டுறாதீங்க. திருமண வாழ்க்கையில ரொம்ப கவனமா இருக்கணும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையும் வேண்டாம் என்று உதறிவிடாதீர்கள். உறவுகளின் மரியாதையும் விட்டு போனவர்களின் அன்பும் கண்டிப்பாக உணரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம்.
குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்க லாபஸ்தானத்தை பார்க்கிறார். பணம் வர வேண்டியது இருந்தது ரொம்ப நாளா அப்படின்னா அந்த பணம் வந்து சேரும். லேண்டு, இடம் எதுவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களாக இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, கொடுத்த பழைய பாக்கிகளும் கண்டிப்பாக வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, குரு பகவான் ஏழாவது பார்வையாக சொந்த லக்னத்தை பார்க்கிறார். ஜென்ம பார்வை இருக்கிறது. இந்த ஜென்மத்திற்கு குரு பார்வை இருக்கும்போது என்ன ஆகும்னா, இழந்ததை மீட்டு விடுவீர்கள். ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஜென்மத்தை குரு பார்க்கும்போது விபரீத ராஜயோகத்தினால் திருமண ஏற்பாடுகள் துரித கதியில் நடக்கும். பிடிச்ச பொண்ணுங்கிறத விட ஆசைப்பட்டு பொண்ணுங்கிறது கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்துல நடக்கக்கூடிய எந்த ஒரு திருமணமும் ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். வெளிநாடு வேலை வாய்ப்புகள், எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ், அரசு துறையில் ஆடம்பரமான ஒரு பதவியில் அமரக்கூடிய அமைப்பு, அரசு துறையில் உங்களுடைய கால் ஓச்சும் காலம் வந்து விட்டதுன்னு சொல்லலாம். உங்களுடைய சினிமா வட்டங்கள், நட்பு வட்டங்கள் அதிகரிக்கும். பெயர், புகழ், மரியாதை அதிகரிக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டு உறவுகள் அதிகமாக ஏற்படும். மனதில் இருந்த சிறு வருத்தங்கள் கூட முடிவுக்கு வரும். குரு பகவான் தனது ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். பல முறை முயற்சித்து தோல்வியடைந்த விஷயங்கள் மீண்டும் ஒரு முறை முயற்சிக்கும் போது வெற்றியை கொடுக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒரு நிமிஷத்துல வாழ்க்கைங்கிற மாதிரி உங்களுக்கு எல்லாமே சாதகமான வாழ்க்கையா இருக்கும். எதையும் திரும்பி பார்த்து வெற்றி அடையக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களை பார்த்து யார் என்ன சொல்லியிருந்தாலும் சரி, அதை பத்தி கவலைப்படாம திருப்பி லைஃப்ல ஒரு நல்ல டேர்ன் வருது அப்படின்னா சொல்லலாம். அதே மாதிரி இந்த குரு பயிற்சி ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் 95% பாசிட்டிவா இருக்கு. திருமண உறவுல முன்னேற்றம் ஏற்படும். திருமணம் சம்பந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பிடிச்ச காலேஜ், பிடிச்ச ஸ்கூலுக்கு போய் சேர்றதுக்கான அமைப்புகள் உண்டாகும். கல்வியில் மேம்படும். வேலை வாய்ப்பில் நிரந்தரம் ஏற்படும். பிடிச்ச ஜாப் லொக்கேஷன் போவீங்க. பிடிச்ச நபரோட வேலை பார்ப்பீங்க. இழந்த விஷயத்தை, இழந்த வாழ்க்கையை, இழந்த காலகட்டத்தை மீண்டும் புத்துயிர் பெறுவீர்கள்னு சொல்லலாம். உறவுகள் முக்கியம் பலப்படும். உங்களுடைய பேச்சு துணைக்கு ஆள் இருப்பார்கள். இழந்த பணம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் கிடைக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். லோன் போட்டீங்கன்னா உடனே சக்சஸ்ஃபுல் ஆகும். உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். அதே மாதிரி நினைத்த மாதிரி காதல் திருமணம், ரிலேஷன்ஸ்ல இருப்பவங்களாம் ரொம்ப பெஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள் ஆபரணங்கள் வாங்குவீர்கள். குலதெய்வ அருள் கிடைக்கும். மனதில் ஒரு வித இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ஒரு புத்துணர்ச்சி கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றே மூன்று விஷயங்கள் சொல்றேன் இந்த குரு பயிற்சியில. இந்த குரு பயிற்சியில் திருமணம் நடக்குங்க. இந்த குரு பயிற்சியில் குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். லாஸ்ட் விஷயம், இந்த குரு பயிற்சியில் நீங்கள் வரலாற்றில் முதன்முறையாக பப்ளிக் ஆக்டிவிட்டியில ஒரு state first, central first, district first என்ன மாதிரி விஷயத்துலையும் நீங்கள் தனியாளாக காலோச்சக்கூடிய அமைப்பு உண்டுன்னு சொல்லலாம். தனுசு ராசி நேயர்களே, எதிரிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வந்துடும். கவலைப்படாதீங்க. ராகுவுக்கு குரு பார்வை இருப்பதனால் உங்களுடைய கோர்ட்டு கேஸு பிரச்சனைங்க, கூட பிறந்தவங்க ஏமாத்தின விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகிடும். டோட்டலாக சொல்லப்போனால் உங்களுக்கு நல்ல நேரத்துக்கான நேரம் வந்து விட்டதுன்னு அர்த்தம். இந்த நல்ல நேரம் நிம்மதியான நேரமாகவும் சரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் சரி இருக்கும்னு நம்பலாங்க. தனுசு ராசி நேயர்களே, தாயிடம் ஏற்பட்ட சாபம் குறையும். கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், குழந்தை அப்பா அம்மா பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும். உங்கள் வாழ்க்கை இரண்டாம் திருமணமும் சரி, இரண்டாம் காதலும் சரி, வாழ்க்கை உங்களுக்கு உண்டான சாதகமான சூழ்நிலைகளும் ஏற்படும்னு சொல்லலாம். இந்த குரு பயிற்சி அவ்வளோ பெஸ்டான குரு பயிற்சி. உங்க மனசுல இருந்த பயம், தெரிவு எல்லாமே சரியாகிவிடும். உங்களுக்கு 100% இல்லைங்க, 200% திட்டவட்ட நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும்னு சொல்லாங்க. நன்றி, வணக்கம்.